Hi friends, welcome to Lithi's Photobucket. நான் ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ஃபோட்டோஷூட் தாங்க இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எங்கள் ஊர் சைடு, அதாவது ஒடிசாவில் வெஸ்ட் பெங்கால்லாம் வந்துட்டு ப்ரைடல் மேக் ஓவர் பண்ணுவாங்க இல்லையா, கல்யாண பொண்ணுக்கான ஒரு மேக் ஓவர். ஸோ அதை வந்துட்டு உங்களுக்காக செய்து காட்ட போகிறேன். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்றதை அங்கே காட்ட போகிறேன் நான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு கம்பல்சரியாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் வந்து இந்த முக்குட் தாங்க. தலையில் மாட்டுவாங்க, க்ரௌன் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்துட்டு என்கிட்ட இல்லை, என்னால் காசு கொடுத்து வெளியில் வாங்கவும் முடியல. ஸோ நான் வீட்டிலையே DIY பண்ணிட்டேன். Red colour plus white colour chart paper வச்சு மட்டும் தான் பண்ணியிருக்கேன். இது ஆக்சுவலாக தெர்மாக்கோல் பிளேட் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு பண்ணணும்னா ஸ்டிஃபாக நிற்கும். பட் என்கிட்ட அதுவும் கிடைக்கல எனக்கு. அதனால் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை வச்சு ஒட்டி கொஞ்சம் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே அழகாக இருக்குங்க. நான் கூட இந்த அளவுக்கு வரும்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. பட் அது ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் செமையாக இருந்துச்சு. ஸோ இது கட்டாயமாக தேவை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூக்குத்தி ஒன்று வேணுங்க, நத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எனக்கு இல்லைன்றதுனால எங்கள் பாப்பா வளையல்லேருந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆல்தா, அதாவது காலில் போடுவாங்க இல்லையா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் குங்குமங்க, அந்த ஊர் குங்குமம் என்கிட்ட இருக்குது. நான் கல்யாணம் ஆன நாள்லேருந்து இது மட்டும் தான் வச்சிட்ருக்கேன். ரொம்ப பிரைட் ரெட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒடிசாலேருந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இதை தான் யூஸ் பண்ண போகிறேன். முதல்ல ஆல்தா வைக்க ஆரம்பிச்சிடலாங்க. இதுக்கு ஒரு குட்டி பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு பென்சிலில் நம்ம காட்டன் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டேன். ஸோ நமக்கு இது வந்து தடிமனாக ஈஸியாக ஒரே நேரத்தில் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். குட்டி குட்டி பட்ஸ் எடுத்து தேய்ச்சோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். ஸோ என்னால் விரலை வச்சும் பண்ண முடியாது, ஏன்னா அடுத்து எனக்கு வேலை இருக்குது கையால் இல்லையா. ஸோ அதனால் நான் விரலை வச்சு பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நடுவில் வட்டம் வச்சுட்டு அதை சுற்றி இந்த மாதிரி குட்டி குட்டியாக புள்ளி வச்சிங்கன்னா பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி தான் எப்பயுமே வைப்பேன். கொஞ்சம் பெருசாகவே வட்டத்தை போட்டிருக்கேன், அந்த மாதிரி தான் அழகாக இருக்கும். ஸோ இதை வச்சு முடிச்சாச்சு. கைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மெஹந்தி கோன் வாங்கி வச்சுருக்கேன். பட் எனக்கு சுத்தமாக டைம் இல்லை, அதனால் கைக்குமே நான் இதையே எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா எந்த பொருளையும் தொடக்கூடாது, ஏன்னா டப்புன்னு பட்டுரும், எதுனாலும் நமக்கு ஸ்டெயின் பட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். இது ஒன்று தான் பிரச்சனை இதில். ஸோ இதையும் முடிச்சாச்சு. முடிச்சுக்கிட்டு நான் வந்துட்டு இங்கே குட்டி செட்டப் போட்டு வச்சுருக்கேன். சும்மா ஒரு 4-5 ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலான்றதுக்காக எடுத்து முடித்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம மேக்கப் பண்ணிடலாம். நான் நார்மலாகவே சைடு வடு மட்டும் தாங்க எடுப்பேன். நேர்வடு எடுக்கிறது ரொம்ப ரேரான ஒரு சம்பவம், பார்த்துக்கோங்க, நீங்களே இப்போவே பார்த்துக்கோங்க. ஸோ சாரீ ப்ளவுஸ் எல்லாமே ரெட் ரெட்டாக எடுத்து கட்டியாச்சு. எல்லாமே இதுக்கு ரெட்டு தான் வேணும். ஸோ சைடில் முடி எடுத்து பின் பண்ணியாச்சு. கொண்டை வந்து பின்னாடி போடணும். இந்த மேக்கப் ஒர்க்கு நேர்வடி எடுத்து தான் சீவணும், கொண்டை போட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ பண்ணியாச்சு. அடுத்து வந்துட்டு மேக்கப் தான். நான் பெருசாக மேக்கப் எதுவும் பண்ணலை. ஃபவுண்டேஷன், ஐலைனர், அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக், இந்த மூணு மட்டும் தான் பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா இந்த மூணு மட்டும் தான் என்கிட்ட இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லா ஹைஃபையாக தெரியணுன்றப்போ நிறைய யூஸ் பண்ணிக்கலாம்.
எனக்கு என்ன பயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் லுக், அந்த வெட்டிங் லுக் எனக்கு செட் ஆகுமான்னு தெரியல. ஸோ முதல்ல குங்குமம் வச்சேன். அது நடுவு வகுடு எடுத்து அந்த குங்குமம் வச்ச உடனே அந்த லுக் கொஞ்சம் கிடச்சிருச்சு. ஸோ அதுக்கடுத்து இந்த குட்டி க்ரௌன் வச்சுருக்கேன் வீட்டில். ஸோ அதை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதை ஃபிக்ஸ் பண்ணவும் இன்னும் கொஞ்சம் ஓகே பரவாயில்ல அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். பொட்டு வச்சாச்சு. பொட்டு வச்சதுக்கப்புறம் அதை சுற்றி அந்த ஐப்ரோ சுற்றி குட்டி குட்டியாக பிந்திஸ் வச்சோம்னா இன்னும் அழகாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணியாச்சு. கடைசியாக நம்ம ரெடி பண்ண அந்த DIY mukut வந்துட்டு மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அதை அந்த கொண்டையை சுற்றி நம்ம கட்டணும். அதுக்காக தான் அந்த கொண்டையே போடுறதுக்கான ரீசன் அதுதான். ஸோ அது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியாக கட்டியாச்சு. சுற்றி நான் பூ வச்சுருக்கேன். என்கிட்ட ஒரிஜினல் பூ இப்போதைக்கு இல்லை. ஸோ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான் வந்துட்டு மாட்டி விட்டுருக்கேன். மூக்கில் மாட்டுற அந்த வளையம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. ஸோ எங்கள் பாப்பாவோடைய வளையலை கட் பண்ணி நடுவில் ஒரு முத்து சொருகி விட்டு அதையும் போட்டாச்சு. ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு செயினை மாட்டி சைடில் கிளிப் பண்ணிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதை முடிச்சாச்சு. இதுக்கு தலையில் ஒரு ஷால் போடணும். என்கிட்ட ஷால் நெட்டட் ஷால் இல்லாத காரணத்தினால நான் என்னோடய ஒரு சாரியவே மேலே வந்து பின் பண்ணி போட்டிருக்கேன். ஐலைனர் எதுவும் பண்ணலை, வைக்காமல் சிம்பிளாக இருக்குது. பட் இந்த ஐலைனர் எல்லாமே வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லுக் அப்படியே கிடச்சிருச்சு. இந்த லுக் எனக்கு இவ்வளோ செட் ஆகும்னு சத்தியமாக நான் நினைக்கலைங்க. நான் ரொம்ப ஹாப்பி நான். ஸோ வாங்க ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்துடலாம்.